விழா நாயகன் கோவை ஆனந்தன் அவர்களை ஏற்புரை வழங்க அன்போடு அழைக்கிறேன். கோவை ஆனந்தன் அவர்களுக்கு சிறப்பு செய்கிறார் கோவை புதியவன்.
அனைவருக்கும் வணக்கம். சமுதாயத்தினுடைய சிக்கல்கள் எல்லாம் நம் கண்முன்னே கடந்து போய் கொண்டிருக்கிறது. அதை பார்த்து கொண்டு நாம் கடந்து வந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பார்வையிலும் ஒவ்வொரு சா-, சாமானிய மனிதன் பார்த்து கொண்டிருக்கிறான். ஆனால் கவிஞனுடைய பார்வையில் மட்டும்தான் அந்த காட்சிகள் எல்லாம் எரிமலையிலிருந்து லார்வா வெடித்து கிளம்புவதைப் போல வந்து கொண்டிருக்கும். அப்படி வரும்போதெல்லாம் அந்த ஆதங்கத்தை பதிவு செய்யக்கூடிய ஒரு களமாகத்தான் இந்த படைப்பாளி எதையோ ஒன்றை தேடிக்கொண்டிருக்கிறான். மிக எளிமையாக நம் எழுத்துக்களையும் சொற்களையும் கையாளுவதற்கு இந்த மொழி சிறப்பான ஒரு ஆளுமையை கொடுக்கிறது. அதை செய்வதற்கான கால அவகாசத்தையும் மெனக்கெடலையும் இந்த கவிஞன் கொடுத்தாலே போதும், இந்த சமுதாயம் சீரோடும் சிறப்போடு விளங்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. அப்படியெல்லாம் கடந்து வந்த சில காட்சிகளை எல்லாம் பதிவு செய்யும் பொழுது நமக்குள் இருக்கிற குமுறல்களின் காரணமாக எளிமையாகவும் வலிமையாகவும் ஒரு கருத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஹைக்கூ என்ற வரையறை கொண்டு நாங்கள் பயணப்படுகிறோம். இந்த ஹைக்கூ தான் கோவை புதுவினை என்னையும் கோவை ஆனந்தன் அவர்களையும் இணைத்தது என்றால் அது உண்மையில் எப்படி சாத்தியமோ அது தமிழுக்கு பெருமை என்றுதான் நான் சொல்ல வேண்டும். மிகச்சிறப்பான ஒரு ஆளுமை மிக்க கவிஞர். முக நூல்களில் பல கவிதைகளையும் சமுதாயம் சார்ந்து, மண் சார்ந்து, மனிதநேயம் சார்ந்து அவர் எழுதுகிற கருத்துக்கள் எல்லாம் மிக ஆழமாக இருக்கும் என்றால் அது மிகையாகாது. அது மட்டும் இல்லாமல் தமிழினி என்ற ஒரு புலனத்தில் நான் கவிதைகளை கொடுக்கும் போது இவர்தான் நடுவர் என்று எனக்கு அப்போது தெரியவில்லை. வசனவாசல் கவிமன்றத்தினுடைய ஆண்டு விழாவின் போதுதான் இவருடைய அறிமுகம் எனக்கு கிடைத்தது. எனது பல கவிதைகளை ஒரு புகைப்படத்திற்காக எழுதும் போதெல்லாம் புடம் போட்டு தேர்வு செய்தவர் இவர் என்பதை நான் மிகவும் பெருமை கொள்கிறேன். மிகச்சிறந்த ஒரு படைப்பை இங்கே அவர் பிரசவித்திருக்கிறார். மேன்மேலும் அவர் வெற்றி பயணம் தொடர வேண்டும். இந்த தமிழ் உலகிற்கு அவருக்கு பின்னால் அவருடைய எழுத்துக்கள் இன்னும் பேசப்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.